பொய்கையாழ்வார் வைபவத்தில் இப்பகுதியில் நாம் காண இருப்பது srirangam. மூலவர் ரெங்கநாதன் பெரிய பெருமாள், தாயார் ரெங்கநாயகி, உற்சவர் நம்பெருமாள் ஸ்ரீரெங்கநாயகி. தீர்த்தங்கள் சந்திர புஷ்கரணி, வில்வ தீர்த்தம், நாவல் தீர்த்தம், அரசு தீர்த்தம், புன்னை தீர்த்தம், மகிழ் தீர்த்தம், பொரசு தீர்த்தம், கடம்ப தீர்த்தம், மார் தீர்த்தம் மற்றும் பல தீர்த்தங்கள். ஸ்தல விருட்சம் புன்னை. விமானம் பிரணவாகுருதி. ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம். சம்பிரதாயம் தென்கலை சம்பிரதாயம். காட்சி கண்டவர்கள் விபீஷணன், தர்மவர்மன், கிள்ளிவளவன், சந்திரன். திருவாராதனம் செய்தவர்கள் பிரம்மன், இந்திரன், ராமனுக்கு முன்னோர்கள் ராமன், வைகானச ஆகம அர்ச்சகர்கள். இன்றைய நிலைப்படி பாஞ்சராத்திர ஆகம அர்ச்சகர்கள் கைங்கரியம் செய்து வருகிறார்கள். பொய்கை ஆழ்வாரை பற்றி ஓர் சிறு குறிப்பு. ஆழ்வார்களின் முதல் ஆழ்வாராக அவதரித்தார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரம் இயற்றியவர். இவர் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் kanjipuram த்தில் திருவெக்கா என்னும் Yathokthkari கோவில் புஷ்கரணியில் ஓர் பொற்றாமரை மலரிலே பாஞ்சஜன்யம் என்னும் திருச்சங்கின் அவதாரமாக தோன்றினார். இவர் நூறு பாசுரங்களை கொண்ட முதல் திருவந்தாதியை இயற்றியுள்ளார்.
முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படும் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவர்கள் திருக்கோவிலூரில் மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைகழியில் மழை பெய்யும் ஓர் நாள் இரவில் ஒருங்கிணைந்தார்கள். அவ்விடத்தில் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் என்னும் அளவில் இருந்தது. அங்கு நான்காம் நபராக ஒருவர் இருப்பதை உணர்ந்த ஆழ்வார்கள், அதில் நம் பொய்கையாழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரமான வையம் தகழியாய் என்னும் பாசுரத்தின் மூலம் பெருமாள் இருப்பதை உணர்த்த தொடங்கினார். அதைத் தொடர்ந்து பூதத்தாழ்வார், பேயாழ்வார்கள் பாடத் தொடங்க நாம் மூன்று திருவந்தாதிகள் கிடைக்கப் பெற்றோம். இவர்கள் வாழ்ந்த காலகட்டங்களை ஆராய்வதை விட்டுவிட்டு இவர்கள் நமக்கு அருளிய பாசுரங்களை அனுபவிப்போம். நாம் மேலும் ஆழ்வாரின் திருவரசை நோக்கி பயணம் மேற்கொண்டோம். திருவரசு என்பது அவர்கள் மறைந்த ஓர் இடத்தை குறிப்பதாகும். அங்கே திருக்கோளூரில் விசாரிக்கும் போது அவள் நமக்கு சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நாம் போய் சேவிக்கக்கூடிய அந்த கர்ப்பகிரகம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைக்கழி. ஒரு சின்ன இடம், முற்றம்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த இடத்துல தான் இவங்க ஒன்று சேர்ந்து பாசுரங்கள் பாடியிருக்காங்க. பாசுரங்களை பாடிட்டு அங்கே நாலாவதாக ஒருத்தர் அந்த சின்ன இடத்துக்குள்ள ஒரு சின்ன அனுபவம் பாருங்களேன். உலகளந்த பெருமாள்னு சொல்கிறோம். வாமன அவதாரம் எடுத்தது எங்கேயோ வடக்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஸோ இந்த இத்தினோண்டு இடத்துக்குள்ள இடைக்கழின்னு சொல்லக்கூடிய ஒரு முற்றத்தில் இந்த இடத்துக்குள்ள உலகளந்த பெருமாள் தன்னை வந்து சுருக்கிண்டு அந்த இடத்துக்குள்ள ஆழ்வார்களுக்கு காட்சி தந்திருக்கார். இப்போ நாம் சேவிக்கிறோம் இல்லையா பெருமாள், இந்த பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார். அவர்கள் அவர்களுடைய ஞானத்துக்கு அவர்கள் வந்து நேரடியாக பெருமாளை சேவிச்சிருக்காங்க. நம்மளுடைய ஞானத்துக்கு நாம் வந்து அச்சாவதாரத்தில் இப்போ சேவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இதே பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார், மிருகண்டு மகரிஷிக்கு காட்சி கொடுத்திருக்கார். அந்த பெருமாள் தான் நமக்கும் காட்சி கொடுக்கிறார்.
கடவுள் இருப்பது எவ்வளவு பெரிய உண்மை சத்தியம் என்பதை உணர்த்துவது இது. ஏன்னா ஆழ்வார்கள் பாடிய பாசுரம் இன்னைக்கு இருக்குது, நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம். ஸோ ஆழ்வார்கள் வாழ்ந்திருக்காங்க, அவங்க சந்திச்சிருக்காங்க, அந்த இடத்துக்கு பெருமாள் வந்திருக்காரு, வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது வந்து இது எந்த காலகட்டம் வேணால் இருக்கட்டும், ஆனால் நடந்தது என்பது உண்மைதானே, வரலாறு தானே. கடவுள் பிரத்யட்சமாக நமக்கு இன்றைக்கும் காட்சி கொடுத்துட்டுருக்காரு அப்படிங்கிறதுக்கு, நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன சாட்சி வேண்டும்? மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு திவ்ய தேசத்தில் ஏன் அங்கே பெருமாள் வந்தார், அங்கே என்ன நடந்தது, ஏன் ஆழ்வார்கள் அந்த பாசுரங்கள் பாடினாங்க அப்படின்னு தெரிஞ்சிக்க பயணங்களை மேற்கொள்வோம். பொய்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருத்தலங்கள்: திருவெக்கா kanjipuram, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். திருக்கோவலூர் திருவிக்கிரமன் உலகளந்த பெருமாள் திருக்கோவலூர். திருப்பதி சீனிவாச பெருமாள். திருவிண்ணகரம் உப்பிலியப்பன் கோவில் உப்பிலியப்பன் பெருமாள். திருவரங்கம் நம்பெருமாள் ரெங்கநாதர். ஸ்ரீவைகுண்டம் திருப்பாற்கடல் நாம் செல்ல ஆசைப்படக்கூடிய ஒரு இடம், நாம் சென்றடைய வேண்டிய ஒரு இடம்.
பராசுவாமி பராகரலாப்பார் பொய்கையாழ்வார்
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும் உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட்ரி செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, Q R code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bhakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம்.
ஆராத அருளமுதம் பொதிந்த கோயில், அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில், தோலாத தனிவீரன் தொழுத கோயில், துணையான வீடனர்க்குத் துணையாம் கோயில், சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில், செழுமறையின் முதலெழுத்துச் சேர்ந்த கோயில், தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில், திருவரங்கம் எனத் திகழும் கோயில் தானே. பூலோக வைகுண்டம் என்று புகழப்படும் srirangam எம்பெருமானுக்கு பலவிதத்திலும் அவன் உவகை கொள்ளுமாறு செய்யும் புண்ணிய திருத்தலம் திருவரங்கம். ரதிம் கமயதீதி ரங்கம் என்று புகழப்படும் புண்ணிய திருத்தலம் srirangam. ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியுள்ள எம்பெருமான் ரங்கநாத பெருமாள், உற்சவர் நம்பெருமாள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், மகர்ஷிகள் என்று பலரும் ஏத்தி வழிபட்ட எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். இந்த srirangam ஆலய வைபவத்தை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரும்பனன்னுண்ட நீரும் போதரும் கொள்க, எந்தன் அரும்பிணி பாவமெல்லாம் அகன்றன என்னை விட்டு, கரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை களிக்குமாறே. திருமங்கையாழ்வார் திருக்குறுந்தாண்டகம் என்கிற தன்னுடைய பிரபந்தத்திலே கரும்பினை கண்டுகொண்டு என் கண்ணினை களிக்குமாறே என்று ஆசை தீர இந்த எம்பெருமானை, ரங்கநாத பெருமாளை கரும்பு என்று தித்திக்கும் கரும்பாய் வர்ணிக்கிறார். ஆஹா, ரங்கநாத பெருமாளுடைய வைபவம்தான் என்ன! இந்த ரங்கநாத பெருமாளை பற்றி புராணங்கள் விரிவாக எடுத்துரைக்கின்றன. எம்பெருமான் தானே மனமுவந்து இந்த பூலோகத்திலே உபய காவேரியின் நடுவிலே பிரணவாகார விமானத்தின் கீழே அரங்கநகர் அப்பனாய் இந்த திருத்தலத்திலே விளங்குகின்றான். இந்த எம்பெருமான் பிரம்மதேவனாலே பூஜிக்கப்பட்ட பிரம்மதேவனுடைய திருவாராதன பெருமாளாக திகழ்ந்தவர். இந்த உலகத்திலே சூரிய குலத்திலே பிறந்த இக்ஷ்வாகு என்கிற அரசன் பிரம்மதேவனை குறித்து அவன் தவமியற்றி அவனுடைய தவத்தை மெச்சிய பிரம்மதேவன் தான் ஆராதிக்கும் பெருமாளை, அரங்கநகர் அப்பனை அந்த இக்ஷ்வாகுக்கு அளித்தான். இக்ஷ்வாகு என்கிற அந்த அரசன், சூரியகுலத்தில் தோன்றிய அந்த அரசன் தினந்தோறும் அந்த எம்பெருமானை வழிபட்டு வந்தான். இப்படி இக்ஷ்வாகு மன்னனால் இந்த நில உலகுக்கு கொண்டு வரப்பட்ட பெருமாள்தான் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். இக்ஷ்வாகு குலதனம் என்று அழைக்கப்படுபவர் இவர். திரேதாயுகத்தில் எம்பெருமான் ராமாவதாரம் செய்த சமயத்திலே இந்த விக்கிரகத்தை விபீஷணனுக்கு அளித்ததாகவும், விபீஷணன் அந்த விக்கிரகத்தை சிரசில் தாங்கி தன்னுடைய லங்கைக்கு செல்ல முற்பட்ட போது இந்த கொள்ளிடம் ஆற்றின் கரையிலே அந்த பெட்டியை வைத்துவிட்டு அவன் அனுஷ்டானம் செய்வதற்காக முனைந்தபோது அந்த பெட்டியை திரும்பவும் அவனால் எடுக்க இயலவில்லை. அசரீரி வாக்காக இங்கேயே நான் நித்தியவாசம் செய்ய இருக்கிறேன் என்று எம்பெருமான் கூறவே ரங்கநாத பெருமாள் அந்த திருத்தலத்திலேயே தங்கிவிட்டார். இப்படி லப்துவா குலதனம் ராஜா லங்காம் பிராயாத் விபீஷணஹ என்று ஸ்ரீமத் ராமாயணத்திலே வர்ணித்தாற்போல் குலதனத்தை பெற்று விபீஷணாழ்வான் புறப்பட்டாலும் இதற்கு மேல் அவனால் செல்ல இயலவில்லை. பெருமாளை எடுத்துக்கொண்டு போக முடியவில்லை. பெருமாள் அங்கேயே தங்கிவிட்டார். அந்த இடம்தான் புராண பிரசித்தி வாய்ந்த srirangam என்று அழைக்கப்படுகிற திருவரங்கம் திருக்கோயில். இந்த திருவரங்கம் திருக்கோயில் ஸ்ரீவைகுண்டத்தை போலவே ஏழு பிராகாரங்களுடன் அமைந்துள்ள அழகான நகரமாகும். இந்த திவ்ய தேசத்திலே எழுந்தருளியுள்ள எம்பெருமான் சயனகோலத்திலே விளங்குகின்றான். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமா கண்டு உடனெனக் குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமாலை என்கிற தன் பிரபந்தத்திலே எந்த எம்பெருமானை அரங்கநகர் அப்பனை ஏத்தி வழிபட்டாரோ அப்படிப்பட்ட எம்பெருமான் மூலவர் சயன கோலத்திலே விளங்குகிறார். உற்சவர் நம்பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த உற்சவரை தரிசித்த சமயத்திலே ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர் ஸ்ரீ பராசர பட்டர், விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு உரை எழுதிய மகான், அவர் பாது பிரணத ரக்ஷாயாம் விளம்பம் அசகன்னிவ சதா பஞ்சாயுதீம் பிப்ரத் சனஸ்ரீரங்கநாயகா என்று இந்த எம்பெருமானை ஏத்தி வழிபடுகிறார். அரங்கநகர் அப்பனே, நம்பெருமாளே, உன் திருக்கரங்களிலே நீ திவ்ய ஆயுதங்களை கொண்டிருப்பது எதற்காக என்றால், உன் பக்தர்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் உடனே அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே நீ இந்த திவ்ய ஆயுதங்களை திருக்கரத்திலே கொண்டிருக்கிறாய் என்று அழகாக நயம்பட கேட்கிறார் ஸ்ரீ பராசர பட்டர். அந்தர்ஜோதி கிமபி யமினாம் அஞ்சனம் யோக திருஷ்டேகே சிந்தா ரத்னம் சுலபமிகின சித்தி மோட்சானுரூபம் தீனாநாத வியசன சமனம் தெய்வதம் தேவதானாம் திவ்யம் சக்ஷுகு ஸ்ருதி பரிஷதாம் திருஷ்யத்தே ரங்கமத்தியே என்று சுவாமி தேசிகன் பகவத்யான சோபானத்திலே ஒரு ஜோதிஷாக, ஒரு சோதியாக நம்பெருமாள் திகழ்வதாக அழகாக அருளி செய்கிறார். இப்படி ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் மகரிஷிகளும் ஒரு மிடராக எந்த எம்பெருமானை ஏத்தி வழிபடுகின்றார்களோ அப்படிப்பட்ட எம்பெருமான் தான் பூலோக வைகுண்டமாய் திகழும் இந்த srirangam திருத்தலத்திலே சேவை சாதிப்பவன். இந்த எம்பெருமானுக்கு உற்சவங்கள் என்று எடுத்துக்கொண்டால் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் உற்சவம்தான். இந்த அரங்கநகர் அப்பனுக்கு, நம்பெருமாளுக்கு நடைபெறுகின்ற உற்சவ காட்சிகளை கண்குளிர காண்போம். இந்த எம்பெருமானுக்கு உற்சவங்கள் என்று எடுத்துக்கொண்டால் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் உற்சவம்தான். இந்த அரங்கநகர் அப்பனுக்கு, நம்பெருமாளுக்கு நடைபெறுகின்ற உற்சவ காட்சிகளைத்தான் அன்பர்களே நாம் தரிசித்து மகிழ்கின்றோம்.
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும் உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட் செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, Q R code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bhakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம்.